அன்பார்ந்த சகோதரர்களே, Divine Shalom ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு தேவ ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துதலையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். உங்களது ஜெப தேவைகளுக்கும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்காக கவுன்சிலிங்களை, ஆலோசனைகளை ஜெப ஜெபிக்கவும் நாங்கள் காத்திருக்கின்றோம். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் தயவாக ஒரு தடவை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அது உங்களுடைய ஒத்துழைப்பையும் உமக்கு வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் நிதி சம்பந்தமானது அல்ல என்பதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். ஆம், ஒரு விசை ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளும் தியானங்களும் உம்முடைய சமூகத்துக்கு உகந்தனவாய் இருக்கட்டும். தாயைப் போல நேசிக்கும் தெய்வமே, தந்தை போல அரவணைக்கும் தெய்வமே, நீர் பேசுங்கள் ஐயா, நாங்கள் கேட்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமேன். வேத பாடமாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் பதினாறாம் வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ, என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது.
ஆமாம் அன்பானவர்களே, இதை நாங்கள் இந்த வேத பகுதியை பார்க்கும் பொழுது வேத பகுதி அழகாக எபிரேய பாஷையில் எழுதப்பட்ட மூல பாஷையில் எழுதப்பட்டது. ஸ்திரியானவள் பால் குடிக்கும் தன் பாலகனை மறப்பாளோ? கற்பத்தின் பால் குடிக்கும் பாலகனை, பச்சிளம் குழந்தையை மறப்பாளோ? ஆம், அதுதான் எழுதப்பட்ட மூல பாஷையில் எழுதப்பட்டது. பச்சிளம் பாலை, பால் குடிக்கும் அந்த குழந்தையை எந்த தாயும் மறக்க மாட்டாள். அவள் மறந்தாலும் மறக்க மாட்டாள். ஆனால் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். உள்ளம் கையில் உன்னை வரைந்திருக்கின்றேன். அதாவது எழுதப்பட்ட பதம் செதுக்கப்பட்டிருக்கின்றேன். உன்னை உள்ளங்கையில் உங்களை செதுக்கி இருக்கின்றேன் என்பதை அழகாக அங்கு கூறப்படுகின்றது. உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கின்றது. எத்தனை அழகான வாக்குத்தத்தம் இது! ஆண்டவர் இயேசு உங்களுக்கு கூறுகின்ற வார்த்தை வாக்குத்தத்தமாக இருக்கின்றது. என் அன்பானவர்களே, உள்ளங்கையில் உங்களை செதுக்கி இருக்கின்றேன். எப்பொழுது செதுக்கி இருக்கின்றார்? இறைவன் மனிதனாக உலகில் வந்த பொழுது எமது பாவங்களை போக்க, நம்மை மீண்டும் தன்னுடன் உறவு கொள்ள அவர் எமது சாபத்தை தன்மேல் ஏற்று சிலுவையில் ஆணிகள் கடாவப்பட்ட பொழுது அந்த ஆணிகளினால் உங்களது முகங்கள் உங்களை தன் உள்ளங்கையில் செதுக்கி இருக்கின்றார். ஆம், தன்னுடைய இரத்தத்தினால் வரைந்திருக்கின்றார், செதுக்கி இருக்கின்றார். செதுக்கப்பட்ட சிற்பம் அழிய மாட்டாது. ஆம் அன்பானவர்களே, அது மூல பாஷையில் எழுதப்பட்ட பதம் உள்ளங்கையில் செதுக்கி இருக்கின்றேன் என்பதாகவும், பால் குடிக்கும் பாலகனை மறப்பாளோ என்ற மூல பாஷைகள் எழுதப்பட்டதை அங்கு மொழிபெயர்ப்பினால் அவைகள் அங்கு மாற்றப்பட்டிருக்கின்றன. மூல பாஷையில் பால் குடிக்கும் பாலகனை மறப்பாளோ, உள்ளங்கையில் செதுக்கி இருக்கின்றேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கின்றது. எப்பொழுதும் நான் நீங்கள் என் பிரசன்னத்தில் இருக்கின்றீர்கள், என் பாதுகாப்பில் இருக்கின்றீர்கள் என்பதை தெளிவாக இது விளக்குவதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இன்றைய நாளில் ஆண்டவர் கூறுகின்றார், தாய் மறக்க மாட்டாள், தந்தை மறக்க மாட்டார், ஆயினும் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். இன்றைய காலகட்டங்களில் சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை மிகவும் துன்புறுத்தி வேதனைப்படுத்தி அவர்களை கசக்கி பிழிந்து அவர்கள் உள்ளங்களை காயப்படுத்துகின்ற சூழ்நிலைகள் இருக்கின்றது. சாத்திரங்கள், சம்பிரதாயங்கள், மூட நம்பிக்கைகளினால் அவர்களை சிறுவர் பராமரிப்பு இல்லங்களுக்கு விடுவதும், அவர்கள் வீட்டில் மற்ற சகோதரர்களை விட கீழ்த்தரமாக ஒடுக்கி செயல்படுத்துவதும் அந்த சிறுவர்களின் உள்ளங்களில் ஒரு காயத்தை ஏற்படுத்துகின்றது. அது மனோதத்துவ ரீதியில் கூறினால் போஸ்ட் ட்ரோமேட்டிக் டிஸார்டர், அதாவது கடந்த காலங்களில் நடந்த அந்த காயங்கள், உள்ளத்தின் வடுக்கள் இன்றும் அவைகள் காயங்களாக இருக்கின்றன. அவைகள் நாற்பது, ஐம்பது, எண்பது வயது வந்தாலும் பெற்றோரினால் சோதரர்களினால் துன்புறுத்தப்பட்ட அந்த சூழ்நிலைகள் இதயத்தின் வடுக்களாக அன்புக்காக ஏங்குகின்ற சூழ்நிலைகள் இன்றும் செயல்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது மனோதத்துவத்தில், சைக்காலஜியில் தெளிவாக இங்கு எடுத்து விளக்குவதை நாங்கள் பார்க்கின்றோம். உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கின்றது. ஆம், நீங்கள் என் பாதுகாப்பில் இருக்கின்றீர்கள். அன்று இஸ்ரவேல் மக்கள் வனாந்திரத்தில் நடந்து சென்ற பொழுது அங்கு எதிரிகள் இருந்து பாதுகாக்க அங்கு அக்கினி மதிலாக ஆண்டவர் இருந்தார்.
பகலில் மேகஸ்தம்பமாக இருக்கின்றார். இரவில் தான் எதிரிகள் வந்து தாக்குவார்கள். எனவே அக்கினி மதிலாக, அக்கினி தூணாக இருக்கின்றார். அது எபிரேய பாஷையில் எப்பிஃபனி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஆண்டவரின் பிரசன்னமே அங்கே இருந்தது. அவர் தன்னுடைய தேவதூதர்களுக்கு கட்டளையிடவில்லை இவர்களை சென்று பாதுகாக்கும்படி. தானே அங்கு அக்கினி தூணாகவும் மேகஸ்தம்பமாகவும் இருந்து தன் பிள்ளைகளை பாதுகாத்தார், தன் மதில்களுக்குள் வைத்தார். அந்த பாதுகாவலை இன்று உங்களுக்கு தருகின்றார் என் அன்பு சகோதர சகோதரிகளே. ஆம், ஆண்டவர் இயேசு உங்களுக்கு தந்திருக்கின்றார், உள்ளங்கையில் வரைந்திருக்கின்றார். இன்று சூழ்நிலைகள் உங்களுக்கு பாதகமாக இருக்கலாம். எதிரிகள் வேலை ஸ்தலங்களில் நண்பர்கள் என்ற பெயரில் உங்களுக்கு அநேக கெடுதல்களை செய்யலாம். சமுதாயம் உங்களை வாட்டி வதைக்கலாம், உங்களை எள்ளி நகையாடலாம். ஆயினும் ஆண்டவர் கூறுகின்றார், என் மகளே, என் மகனே, உன்னை உள்ளங்கையில் வரைந்திருக்கின்றேன். சரீர வியாதியில் நீங்கள் அவதைப்படலாம், மனோவியாதியில் அவதிப்படலாம், சமுதாயம் உங்களை கசக்கி பிழியலாம். ஆயினும் ஆண்டவர் கூறுகின்றார், எனக்கு பிரியமான மகள் நீ, பிரியமான மகன் நீ, உள்ளங்கையில் வரைந்திருக்கின்றேன். ஆம், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்குள் இருக்கின்றது, என் பாதுகாப்புக்குள் நீ இருக்கின்றாய். எவரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. என் அடைக்கலத்துக்குள் வா மகனே, மகளே. அவருடைய அடைக்கலம் வேண்டாம், எனக்கு நீங்கள் வேண்டாம் ஆண்டவர் என்று நாங்கள் வெளியே சென்றால் அவர் பாதுகாக்க முடியாது. ஆம், ஆண்டவர் கூறுகின்றார், கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பதைப் போல எத்தனை தடவை நான் உன்னை சேர்க்க ஆவலாயிருந்தேன், ஆனால் நீங்கள் கேட்க மனதில்லாமல் இருக்கின்றீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கண்ணீர் விடுகின்றார். ஆம், ஒரு கோழி இங்கு குஞ்சு தாயை விட்டு தூர சென்றால் அங்கு எதிரிகள், காகங்கள், கழுகுகள் வந்து அதை எடுத்து செல்லும். தாய்க்கோழியினால் ஒன்றும் செய்ய முடியாது. அதே வண்ணம் நாங்கள் ஆண்டவரின் அடைக்கலத்துக்குள் மதில்களுக்குள் இருக்கும் பொழுது நமக்கு அந்த பாதுகாவல் இருக்கின்றது. ஆமாம் மாணவர்களே, ஆண்டவர் ஒரு ஜென்டில்மன். அவர் தன்னை விட்டு போக வேண்டும் என்று போகின்றவர்களை வலுக்கட்டாயமாக எடுப்பதில்லை. ஆனால் பிசாசு வலுக்கட்டாயமாக ஒவ்வொருவரையும் தேடி தனக்கு வலைக்குள் எடுக்கின்றான். ஆனால் ஆண்டவர் தனக்குள் அன்பாக அழைப்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு பார்க்கின்றோம், ஆதியாகமம் பன்னிரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் ஆண்டவர் கூறுகின்றார், ஆபிரகாமுக்கு என் நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அது எபிரேய பதத்தில் எல் ஷடாய். ஆம், எல் ஷடாய் என்று கூறுவது சர்வ வல்லமையுள்ள தேவன், தந்தையைப் போல தேவன், தாயைப் போல மார்பகங்களை உடைய தேவன். இதைத்தான் எபிரேய பதத்தில் கூறப்படுகின்றது. வெளிப்படுத்த நிருபத்தில் அங்கு கூறப்படுகின்றது. ஆண்டவர் இயேசு பொன் மார்பு கச்சைகளை அணிந்தவராய் ஏழு பொன் குத்து விளக்கள் மத்தியில் இருக்கின்றார். ஆம், அன்று ஆபிரகாமுக்கு கூறிய அதே தேவன் இயேசு கிறிஸ்து எதற்காக பொன் மார்பு கச்சையை அணிந்திருக்கின்றார்? தாயைப் போல அன்பு மார்பகங்களை உடைய பால் கொடுக்கும் தாயாக அவர் இருக்கின்றார். அன்பானவர்களே, இங்கு பவுல் இதைத்தான் கூறுகின்றார். ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், நான் தாய் கொடுக்கும் பிள்ளை, பால் கொடுக்கும் தாய் தன் பிள்ளைகளை காப்பாற்றுவதைப் போல நாங்கள் உங்களை காப்பாற்றுகின்றோம் என்று அழகாக அவர் கூறுகின்றார். அன்று பல வருடங்களுக்கு முன்பு ஈரான் நாட்டில் பூமி அதிர்ச்சி நடந்தது. அதில் அநேகர் பூமிக்கடியில் சென்று விட்டார்கள். அதில் ஒரு தாய் பிறந்த கை குழந்தைக்கு பூமிக்கடியில் இருந்து அவள் தன் மரண நேரத்திலும் அவள் பால் கொடுக்கின்றாள். ஆம், அந்த குழந்தை அந் தாய்ப்பாலினால் உயிர் தப்புகின்றது, தாய் மரித்து போகின்றது. அகல் பெற்றோர்களை நிலச்சரிவில் விழுந்தவர்களை எடுத்த பொழுது அந்த குழந்தை தாய்ப்பாலினால் உயிர் தப்பியது. அதே வண்ணம் அந்த நேரத்திலும் அந்த தாய் தன் மரண நேரத்திலும் தன் குழந்தைக்கு அந்த பாலை கொடுத்தாள். இதே வண்ணம் எம் ஆண்டவர் எமக்கு அரவணைக்கும் தேவனாக இருக்கின்றார். அன்பானவர்களே, அன்று இயேசு தன்னுடைய சீஷர்களை பார்த்து கூறுகின்றார். யோவான் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், என் பிள்ளைகளே என்று கூப்பிடுகின்றார். அவர்கள் எல்லாரும் வயது சென்றவர்கள், வய முதிர்ந்தவர்கள். பேதுருவுக்கு பிள்ளைகள் கூட இருக்கின்றார்கள். பேதுரு திருமணம் செய்தவர். பேதுருவை பார்த்து பிள்ளைகளே என்று கூப்பிடுகின்றார். ஆம், ஆண்டவருக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் பிள்ளைகள். உங்களுக்கு எண்பது தொண்ணூறு வயது இருந்தாலும் ஆண்டவருக்கு பேர பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் இல்லை. அனைவரும் அவருக்கு பிள்ளைகள். இன்று ஆண்டவர் கூறுகின்ற இந்த வாக்குத்தத்தம், இன்று சூழ்நிலைகள் சமுதாயங்கள் அன்புக்காக ஏங்குகின்றீர்களா? ஆண்டவர் இயேசு அரவணைக்கும் தாயாக உங்களை நேசிக்கின்றார். என் அன்பு சகோதரர்களே, கிறிஸ்தவம் ஒரு மதம் அல்ல, அது அன்பின் அந்நிய அந்யோன்ய உறவு. அவருக்குள் வருவோம், புது வாழ்வை பெறுவோம், நித்திய ஜீவனை, தாயின் பாசத்தை ருசிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். அன்பானவர்களே, தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு நீங்கள் இக்காணொலியை பார்த்தும் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதற்கும் சப்ஸ்கிரைப் செய்வதற்கும் மிக்க நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே.